Hi friends, welcome to I R K family. என்ன இன்றைக்கி இன்ட்ரோ வந்து சேஞ்ச் ஆயிருச்சு அப்படின்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரோ வீடியோ வந்து ரொம்ப லாங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து நீ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் வந்து இன்றைக்கி சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வணக்கம் மக்களே, நான் உங்கள் தோழி, உங்கள் அன்பை வரவேற்கும் நம்ம ஐஆர்கே ஃபேமிலி அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்ருந்தேன். ஆனால் அது வந்து ரொம்ப லாங்காக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால இன்றைக்கி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடலான்றதுக்காக தான் மாற்றியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி Sunday routine vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீட்டில் இருந்தால் வேலைக்கு கம்பெனிக்கு போயிட்டுருக்கிற உமன்ஸுக்கு வீட்டில் சண்டே வந்து எப்படி போகும் அப்படின்றத பற்றி தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம போட்ட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே அதிகமாக ரீச் ஆகலை. நானும் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஓரளவுக்கு செட்டிங்ஸ் எல்லாம் மாற்றி பிடிச்ச மாதிரி தான் போடலான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பட் எதனால் வந்து ரீச் ஆகலை அப்படின்றது தெரியல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டெக் சேனல்ஸ் எல்லாம் பார்த்து நிறைய மாற்றிட்டேன். பட்டு எதனால் வியூஸ் போகலை அப்படின்றது எனக்கு தெரியல. பார்க்கலாம், நம்ம எடுத்தோடனே வந்து எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது. அதனால தான் வந்து நான் இப்போ வீடியோ வந்து கண்டினியூவாக எஃபோர்ட் எடுத்து போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரில் போயம்பாளையம் தாண்டி பெருமாநல்லூருக்கு அந்த பக்கமாக இருக்கிற குன்னத்தூருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போய்கிட்டு இருக்கோம். அங்கே ஏன் நம்ம போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து திருப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா கறி விலையெல்லாம் வந்து எட்நூ கிலோ வந்து பார்த்திங்கன்னா எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவா பக்கம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா சிட்டிக்குள்ளே இப்போ நாங்கள் இருக்கிறது, இப்போ போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா சிட்டி. சிட்டிக்குள்ளேயெல்லாம் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரரூவா, ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் கறி போடுற மாதிரி கடையெல்லாம் இருக்குது. பட் நாங்கள் வந்து இந்த டைம் எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் தான் போகிறோம். குன்னத்தூர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பெருமாநல்லூர்லேருந்து அந்த பக்கம் ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அங்கே போனீங்கன்னா திருப்பூர்லேருந்து அது கொஞ்சம் அவுட்டரான ஏரியா. அவுட்ரு சைடு போயிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கூறு கறி அப்படின்னு போட்டு காலையில் நேரமாக வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. அங்கே போய் நம்ம கறி எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பணமும் வந்து ரொம்ப மிச்சம், நல்ல கறியாகவும் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அவுட்டர் ஏரியான்றதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ கம்மியாக போடுவாங்க. இப்போ கிலோ வந்து நம்ம தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்குறோன்னா அங்கே வந்து ஒரு கிலோவே பார்த்தீங்கன்னா பகுதி விலை, அதாவது நானூற்றம்பது ரூபா. நம்ம அதுக்கு மேலே வாங்கணுன்னா ஐநூறுரூவா அந்த மாதிரி கூட நம்ம வாங்கிக்கலாம். எவ் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினோன்னா தாராளமாக நம்ம ரெண்டு கிலோலாம் எடுத்துக்கலாம். அதே வந்து சிட்டிக்குள்ளே வாங்கினோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க.
இப்போ வந்து நம்ம எந்த ஏரியா தாண்டி போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாநல்லூர் தான் போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டாப்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து பெருமாநல்லூர் வரைக்குமே பார்த்திங்கன்னா இடையிலேயே ஏழு எட்டு ஸ்டாப் இருக்குது. அதை தாண்டி நம்ம போனோம்னா பெருமாநல்லூர், பெருமாநல்லூர் கடந்து போயிட்டோம்னா அங்கேருந்து குன்னத்தூர், குன்னத்தூர் அதுக்கப்புறம் நம்பியூர் அப்படின்ற இங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த ஊரை பற்றி நல்லாவே தெரியும். பட் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே விலை அதிகம்தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து வாங்குகிற ஒரு சின்ன சின்ன பொருட்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே விலை அதிகம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற கம்பெனி தான். இதை தாண்டி தான் வந்து நம்ம பெருமாநல்லூர் தாண்டி போகணும். அங்கிட்டிருந்து வந்து பார்த்திங்கன்னா குன்னத்தூர், நம்பியூர் நாலு பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா ரைட் சைடில் வந்து ஈரோடு. இப்போ வந்து நம்ம பெருமாநல்லூர் தாண்டி கடந்து தான் போய்கிட்டு இருக்கோம். பெருமாநல்லூர்லேருந்து புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேர் ரோடு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ரோடு குன்னத்தூருக்கு. சைடில் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பெருந்துறை, அந்த சைடு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர். நம்ம வந்து அவுட்டர் ஏரியாவில் போய் வந்து நிறைய பொருட்கள் வாங்கினோன்னா நமக்கு ரொம்பவே வந்து பணம் மிச்சம்தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள்லாம் வந்து இரநூறுபா எடுத்துகிட்டு போனோம்னாலே வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு தேவையான காய்கறிங்கள்லாம் நம்ம சேர்த்து வாங்கிடலாம். இதே வந்து சிட்டிக்குள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இரநூறுவாய்க்கு கடைக்கு போனாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ தக்காளி ஒரு கிலோ வெங்காயம் வாங்கிட்டாலே இரநூறுவா ரேட்டு வந்துடும். அதனால தான் சண்டே வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி அவுட்ரு ஏரியாவுக்கு போயிட்டு நிறைய வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்போ வந்து நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கறி மட்டும்தான் வாங்க போகிறோம். அது வந்து இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கூறு கறியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சரை மணிலேருந்தே போட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சைடு அஞ்சரை மணிக்கெல்லாம் போட்டாங்கன்னா பத்து பன்னெண்டு மணிக்கு உள்ளெல்லாம் வந்து எல்லா கறியும் பார்த்திங்கன்னா சேல்ஸ் ஆயிரும். நாங்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். அதனால தான் வெயில் டைம் ஆயிடுச்சு. போய் பார்க்கலாம் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியல. ஆனால் கூறுக்கறியில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆட்டினுடைய பாகங்கள் எல்லாத்தையுமே போட்டு தான் விற்பாங்க. அங்கே எல்லா கறியும் கலந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இதுதான் குன்னத்தூர் ரோடு. இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா வீடு கம்பெனிங்கெல்லாம் அதிகமாக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் இந்த பக்கம் நிறைய வந்து விவசாயம்தான் பண்ணுவாங்க. எங்களுக்குமே வந்து இந்த சைடு போயிடலாம் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஆனால் போக முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அங்கெல்லாம் வந்து கம்பெனிங்கெல்லாம் எதுவுமே இல்லாததுனால அந்த சைடு போய் நம்ம இருந்து லாங்காக லாங் டைமில் வந்து வேலைக்கு வர முடியாது. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா கூறுக்கறி. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டு விற்றுட்ருப்பாங்க. கூறுக்கறினா இதில் வந்து ஒரு கிலோ அரை கிலோ அப்படின்னு நம்ம பிரித்து தனியாக நமக்கு தேவையானது எவ்வளவோ அதையும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஃபேமிலியில் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களாம் ரெண்டு கிலோ. ஆனால் நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நம்ம மூணு பேர் அப்படின்றதுனால நான் வந்து ஒரு அரை கிலோ ஒரு முந்நூறுரூவாய்க்கு நானூறுரூபாய்க்கு வாங்கிக்கலான்னு தான் நாங்கள் வந்திருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் வாங்கினது இல்லை. பட் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கூறுக்கறி வாங்கினோம்னா ரொம்ப நல்லது, அதில் நிறைய பார்ட்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து சூப்பு வச்சு குடித்தா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் போய் பார்த்தோன்னே பார்த்திங்கன்னா நாங்களும் வந்து ஒரு இந்த தடவை வாங்கலான்ட்டு ஒரு முந்நூறுரூவாய்க்கு நானூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டோம். அதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். ஏன்னா எல்லா பாகங்களையும் குழம்பு வச்சு பார்க்கும்போது அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த டைம் தான் நம்ம புதுசாக வந்து வாங்கியிருக்கோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ திரும்பி வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பசுமையாக இருக்கும். இங்கே விவசாயமும் நிறைய நடக்கும். இந்த பக்கமும் வந்து வந்துடலாம் அப்படின்னா நமக்கு கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போகிறதுக்கு வந்து ரொம்ப லாங்கு ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஏழு மணிக்கெல்லாம் கிளம்புனா தான் நம்மளால் திருப்பூர் மெயினுக்கு வந்து நம்ம கம்பெனிக்கு போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதரை மணி ஆயிரும். என்ன தான் வண்டி இருந்தாலும் வண்டிக்கே வந்து ஒரு நாளைக்கு இரநூறுவாய்க்கு நூறுரூவாய்க்காவது குறைஞ்சது பெட்ரோல் டெய்லியும் அடிக்கணும். அதுக்கு நம்ம அந்த பக்கமே சிட்டிலேயே வந்து பெட்ரோல் அடிக்கிற காசு போயிட்டு வர அலைச்சலை மிச்சம் பண்ணி தான் நம்ம வாடகை கொடுக்கலான்ட்டு சிட்டியில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த பக்கம் வரத்துக்கு யோசிப்பாங்க. சொந்த வீடாக இருந்துட்டால் அவ்வளோவா எதுவும் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். பட் ரெண்ட்டுக்கு இருந்துட்டோம்னா அவுட்ருக்கு வந்துட்டோம்னா நம்மளால் வேலைக்கெல்லாம் கரெக்டாக போகவே முடியாது. ஆனால் இந்த பக்கம் இருந்தோம்னா நமக்கு ரொம்ப உடம்பும் நல்லாயிருக்கும்.
அப்படியே மொத்தமாக கடிச்சு சாப்பிடணும்.
இந்த மாதிரி இயற்கையான இடத்துல இருக்கிறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நமக்கு ஆசை.
அப்படியே மென்று
பார்க்கலாம், கூடிய சீக்கிரம் நம்மளும் அந்த பக்கம் போகணும் அப்படின்றது தான் என்னுடைய பிளானு.
முள்ளு இல்லாத
இப்போ நம்ம கறி வாங்கிட்டு வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
நல்லா மென்று சாப்பிடணும்.
இது வந்து நாங்கள் இருக்கிற ஏரியாவுடைய ரோடு தான். இப்போ நாங்கள் அங்கே தான் போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு இனி நம்ம சமைக்கிற வேலையை ஆரம்பித்தோம்னா சாயந்தரம் நாலு மணி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சாப்பிட்டுட்டு எடுத்து ஓர்சல் பண்ணி ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு. அப்புறம் ஈவினிங் வந்து சந்தைக்கு போயிட்டு வந்துடலாம். நாலு மணிக்கு வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கு போயிட்டு வந்துட்டோம்னா அதில் ஒரு எட்டு மணி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து சண்டே டெய்லி ரொட்டீன் வந்து இப்படி தான் போகும். வார வாரம் வந்து ச சனி ஞாயிற்றுக்கிழமை தூங்கி எந்திரிக்கிறதெல்லாம் லேட்டாக எந்திரிச்சிட்டு காலையில் ஏதோ டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு எங்கேயாவது போக முடிஞ்சால் டைம் இருந்தால் போவோம். அப்படி இல்லைன்னா வீட்லேயே பொழுது போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாரம் பார்த்திங்கன்னா நிறைய வேலை இருக்கும். ஒரு வாரம் சுத்தமாக வேலை இருக்காது, படுத்தே தூங்குற மாதிரி இருக்கும். கம்பெனிக்கு வேலை இருந்தாலும் வந்து நான் போக மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து வீட்லேயே எல்லா வேலையும் சரியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வீட்லேயே வந்து மிஷின் போட்டு கொஞ்சம் தைக்கிறதுனால அதுலேயும் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் போகலை. அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து கறி எடுத்து சமைச்சு சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கே ச டைம் சரியாக இருக்கும். உங்களுக்கும் சண்டே வந்து எப்படியெல்லாம் போகும்? நீங்கள் வந்து சிட்டியில் இருக்கீங்களா இல்லை வில்லேஜில் இருக்கீங்களா அப்படின்றத கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா மேக்ஸிமம் சிட்டியில் திருப்பூரில் வந்து இருக்கிற உமன்ஸுக்கெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சாட்டர்டே சண்டே இப்படி தான் போகும். முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து வேலை பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரம் ஹெல்ப் பண்ணுவார், ஒரு நேரம் ஹெல்ப் பண்ண மாட்டார். வெளியில் ஃப்ரெண்ட்ஸோடு வெளியில் போயிடுவார். பட் அப்படி இருக்கிற நேரத்தில் பார்த்திங்கன்னா வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி என்னமோ அதிசயமாக வீட்டில் இருந்து கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்து கொடுக்குறதுனால எனக்கும் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேலை அப்படி இடையில இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வேலை இருக்காது. ஏன்னா வீட்டில் இருக்கும்போதே நான் எல்லா வேலைகளையும் ஓரளவுக்கு செஞ்சு முடிச்சிருவேன். அதனால் வேலைக்கு போகிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை லீவு போடாமல் வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் பார்த்திங்கன்னா சாயந்தரம் நைட்டு வரைக்கும் நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் திங்கக்கிழமை எந்திரிச்சு திரும்ப ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி நம்மளும் சாப்பாட்டு மூட்டையை கட்டிட்டு கம்பெனிக்கு போக வேண்டியது தான். அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போகும். மேக்ஸிமம் இங்கே திருப்பூரில் இருக்கிற உமன்ஸுக்கு பார்த்திங்கன்னா இப்படி தான் போகும். நீங்கள் யாராவது திருப்பூரில் இருக்கீங்க, எந்த ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா போயம்பாளையத்தில் இருக்கேன். எத்தனை பேருக்கு தெரியுன்றதையும் சொல்லுங்கள்.
போயம்பாளையத்துலேருந்து நாங்கள் கம்பெனி எங்கள் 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 வீட்டில் வந்து எங்கே வேலைக்கு போயிட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாநல்லூர்லேருந்து கொஞ்சம் முன்னாடி கணக்கம்பாளையம் அப்படின்ற இடத்துல. இப்போ நம்ம போகிற வழியில் ஒரு பெரிய கம்பெனி காமிச்சேன் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து எங்கள் வீட்டில் வேலை செய்கிற கம்பெனி. நான் வந்து வேறு கம்பெனிக்கு போய்கிட்டு இருக்கேன். நான் வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே போயிட்டுருக்கிறதுனால, எனக்கு பாப்பாவெல்லாம் பார்த்துக்கிறதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து பக்கத்துலேயே வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டொமஸ்டிக் கம்பெனியெல்லாம் நிறைய இருக்குது. டொமஸ்டிக் கம்பெனிலாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள வந்து நம்ம கூட்டிகிட்டு போயே வந்து வேலை செஞ்சுக்கலாம், அப்புறம் டைம் எடுத்துக்கலாம். அதான். ஆனால் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வந்து நம்ம குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது. பட் எனக்கு வந்து எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு வேலைக்கு போயே பழக்கமானதுனால டொமஸ்டிக்கில் போய் நான் அவ்வளோவா வேலை செஞ்சதில்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து டொமஸ்டிக்கில் வந்து செட்டே ஆகாது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. இப்போ நம்ம டெய்லர் த தைக்கிற வேலை அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட்டு தருவாங்க, கைமடிக்கு ஒரு ரேட்டு தருவாங்க, செக்கிங், அயனிங், பேக்கிங். டொமஸ்டிக் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் தருவாங்க. இப்போ நம்ம எக்ஸ்போர்ட்டில் வந்து வாரம் நாலாயிரரூவா மூவாயிரரூவா வாங்குகிறோம் அப்படின்னா டொமஸ்டிக்கில் வந்து நம்ம ஒரு ரெண்டாயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் வாங்க முடியும். அதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்கள வச்சுட்டு லாங்கில் வேலைக்கு போக முடியாதவங்கெல்லாம் பக்கத்தில் இருக்கிற கம்பெனிக்கு குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் வச்சு வேலை செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் வார பிரச்சனைகளை வந்து நம்ம சமாளிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு போனால் தான் அங்கே நாலாயிரம் மூணாயிரம் வாரம் வாங்கினா தான் நம்மளால் பிரச்சனைகளை ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் ரெண்ட்டுக்கு வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து சரி சமமாக வேலை செஞ்சால் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓரளவுக்கு நம்ம வந்து லைஃப்பை சிக்கனம் பண்ணி கொண்டு போக முடியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் கீழே ஏதாவது இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் பார்த்தீங்க, அது உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் உங்களுக்கு நல்ல நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து போடுறதுக்கு அப்லோட் பண்ணி கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து லாக் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் எடுத்து போட முடியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் வந்து நான் நிறைய உள்ளே போய் வீடியோ செட்டிங்ஸ் எல்லாம் நிறைய மாற்றுறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்றதையும் நான் ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன வீடியோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். முக்கியமாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கான காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரில் இருக்கிற வந்து உமன்ஸ் வந்து எப்படி கம்பெனி லைஃப்பையும் வீட்டையும் வந்து சமாளித்து லைஃப் ரன் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றின தகவலை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக மட்டும்தான் நான் வீடியோ வந்து அதிகமாக அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் மட்டும் இல்லை, நீ மட்டும்தான் அதிசயமாக வேலை செய்கிறியாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சொல்கிறேன். அதாவது வந்து உமன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு சாதாரணமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் எல்லாம் நீ என்ன வீட்டில் தானே இருக்க, அப்படி என்ன வேலை செய்கிற அப்படின்றத எல்லாம் நிறைய வீட்டில் நடந்துகிட்ருக்கு. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போய் சம்பாரிச்சா மட்டும்தான் நம்மளால் ஃபேமிலியை வந்து ரன் பண்ண முடியும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெண்ட்டுக்கு இருக்கோம், நம்ம ரெண்டு குழந்தைங்கள வச்சு வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து சரிசமமாக வேலை செஞ்சாதான் வந்து இந்த திருப்பூர் லைஃப்பை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ண முடியும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து என்னுடைய ரொட்டீன் லாக் போட்டு நான் வீடியோ மூலியமாக தெரியப்படுத்தினேன் அப்படின்னா திருப்பூரில் இருக்கிற உமன்ஸ் வந்து எப்படி ல லைஃப்பை வந்து ஃபேஸ் பண்ணி தினமும் ரன் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். மணி சேவிங்ஸ் வீடியோஸ், அப்புறம் வந்து வீட்டில் வந்து எப்படியெல்லாம் சிக்கனம் பண்ணலாம் அப்படின்றத பற்றி நான் ஒரு சில வீடியோஸ் வந்து கொடுக்கலான்னு ட்ரை பண்ணுறேன். பட் அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் வேணும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவே ரொம்ப லாங்காக ஆயிருக்கும். ஏன்னா பதினஞ்சு நிமிஷத்துக்கு குறைஞ்சி தான் நான் வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன். பட் வீடியோ வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் டைம் ஆகுது. பொறுமையாக வீடியோவை கண்டினியூவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா திரும்பவும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.